கொடுத்த அந்த மாதிரி குத்து விளக்கு, குடம், ஸ்டாச்சு, பேசிக்கலி எந்த விதமான brass, copper, silver, stainless steel, prayers, decorative item எதுவாக இருந்தாலும் அவங்க நல்லா பாலிஷ் பண்ணி கோல்ட் கோட்டிங் கூட செஞ்சு கொடுப்பாங்க. இதோட பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் கம்பேரிசனை பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஷாக் ஆயிருவீங்க. அது மட்டும்.
Mic test, mic test. Hi, என் பேர் வந்து கணிஷன் ஃப்ரம் Cleanstant Metal Polishing. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா, இன்னைக்கு வந்து நம்ம Johor பருல இருக்கோம். So Johor and Singapore மக்கள்ஸ், அவர் டியர் Cleanstant fans, நம்ம வந்து இன்னைக்கு Johorல இருக்கோம். எங்க இருக்கோம்னா, எக்ஸாக்ட்லி நம்ம வந்து டிவைன் ஹோம்ல இருக்கோம். ஸோ டிவைன் ஹோம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, is at Jalan Susu. Okay, so Jalan Susu, Bomba ஏத்தாப்லே. இன்னைக்கு வந்து our team from our H Q இப்போ ஜாம் இன்னைக்கு வந்து எல்லாம் பொருளுங்க, ஸ்டாச்சூஸ், விளக்கு இன்னைக்கு டெலிவர் பண்றோம். Come, let's go and have a look. Okay, so இன்னைக்கு வந்து நம்ம டீம் வந்து இப்போ ஜாமா அடுக்கிட்டு, so can have a look. So இதெல்லாம் நம்ம பாலிஷ் பண்ண ஜாமா, பாலிஷ் பண்ணுறது, கோல்ட் கோட்டிங் ஜாமா எல்லாமே பேக் பண்ணிட்டு, அழகாக நீட்டாக பேக் பண்ணிட்டு, we are going to keep it back at our Divine uh, collection and drop off point. Okay okay so நம்ம Johorல வந்து டிவைன் ஹோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, this our metal polishing and gold coating drop off and collection point. So Divine நம்ம என்ன செய்கிறாங்கன்னா, they are well known for all the uh, prayer prayer altars lah. Okay, prayer altars. So இங்கே வந்து நீங்கள் prayer altars and all that நீங்கள் வந்து தாராளமாக வந்து பார்த்துங்க. And uh, for metal polishing and gold coating for southern region, Johor and Singapore, this is our drop off and collection point. So yes, thank you.
நீங்க நார்தர்ன் ரீஜன்ல இருக்கீங்கன்னா கிளீன்ஸ்டன்ட் ஈ போல இருக்கு. அதுவே சென்ட்ரல் ரீஜன் கஸ்டமர்னா நாங்க செலங்கோ சுபாங்ல இருக்கோம். சதர்ன் ரீஜன் அப்புறம் Singapore கஸ்டமர்ஸுக்காக நாங்க டிவைன் ஹோமோட பார்ட்னர் பண்ணி Johorல உங்களுக்காக கேட்டர் பண்றோம். சோ கிளீன்ஸ்டன்டோட சோஷியல் மீடியா பேஜஸ ஃபாலோ பண்ணுங்க. எங்க வீடியோஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் அண்ட் ரீபோஸ்ட் பண்ணுங்க.